ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னுடைய மாமா வேலை செய்கிற மிஷினு, என் மாமா வேலை செய்கிறது எப்படி அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மாமா வேலை செய்கிறோடைய மிஷினு, சரிங்களா? ஆனால் அவர் வந்து கேஸ் கட்டரும் கூட, இந்த மிஷினும் ஓட்டுறவங்களும் கூட, சரிங்களா? இந்த மிஷின் தான் இப்போதைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காரு மாமா. இது வந்து இரும்பு கட் பண்ணுற மிஷினு, சரிங்களா? பாருங்க மிஷின்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரியான கஷ்டமான வேலை தான் செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது மிஷினு. இதை வந்து மிஷினை ஆன் பண்ணுறாங்க அவங்க, ஓகேங்களா? ஆன் பண்ணிவிட்டு வந்து இங்கே இருக்க இரும்பு எல்லாமே இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பிங்க எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக துண்டு போடுறது தான் அவங்க செய்கிற வேலையே, சரிங்களா? அவங்க கேஸ் கட்டரும் கூட இந்த வேலையும் செய்வாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் கொஞ்சம் ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா இரும்பு அப்படியே நம்ம மேலேயே திரும்பி ரிட்டன் அடிக்கும். இதுதான் இவ்வளோ இரும்பையும் அவங்க வெட்டி போட்டுருக்காங்க, சரிங்களா? கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், ஆனாலும் பரவாயில்ல, சரிங்களா? அவங்களுக்கு பிடிச்சி செய்கிறாங்க. பார்த்துக்கோங்க, உங்களுக்கு காமிக்கணும் என்ன வேலை செய்கிறாங்கன்றது தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please like and subscribe, share பண்ணுங்கள், ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது வேலை அப்படின்ட்டு. Okay, bye.